வணக்கம். கலாம் ஆண்டு 5 மாதம் 10 நாள் 17 புதன்கிழமை ஜூலை 30 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
இந்திய பெண் ஆளுமைக்கான அடையாளம் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். பெண்கள் கல்வி கற்க இயலாத அக்கால கட்டத்தில் பல்வேறு எதிர்ப்புகளையும் கடந்து புதுக்கோட்டை மன்னர் கல்லூரியில் படித்தார். 1912இல் சென்னை மருத்துவக் கல்லூரியில் பட்டம் பெற்று மருத்துவ சேவையாற்றினார். 1917இல் இந்திய மாதர் சங்கத்தில் இணைந்து தனது செயல்திறனால் தலைவராகி 1926, 1933 பாரிஸ், சிகாகோ நகரில் நடைபெற்ற உலக பெண்கள் மாநாட்டில் இந்தியாவின் சார்பாக கலந்து கொண்டார். சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயராகி பின்னர் 1925இல் சட்டசபை துணைத் தலைவரானார். சட்டமன்றத்தில் தேவதாசி முறை ஒழிப்பு, பலதார மண தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம் ஆகியவை நிறைவேற குரல் கொடுத்தார். ஏழை எளிய மக்களுக்காக அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையை நிறுவினார். ஆதரவற்ற பெண்களுக்காக சென்னையில் 1930இல் அவ்வை இல்லம் தொடங்கினார். இத்தனைக்கும் சொந்தமான புதுக்கோட்டை நாராயணசாமி சந்திரம்பாள் தம்பதியரின் மகளான முத்துலட்சுமி அம்மையாரின் பிறந்த தினமான ஜூலை 30 1886 இன்று அவரின் பிரமிக்கத்தக்க ஆளுமையை நினைவு கூர்ந்து இன்றைய நம்பிக்கைசெய்திகள் தொடர்கின்றன. காஞ்சிபுரத்தில் நேரடி சந்திப்பு. நல்லோர் வட்டத்தில் தமிழகத்தின் 6 மாநில பொறுப்பாளர்கள் வாழுமிடம் காஞ்சிபுரம். அத்தகைய காஞ்சிபுரத்தில் மாவட்ட பொறுப்பாளர்களின் நேரடி சந்திப்பு ஜூலை 29 2025 அன்று காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர் RR கட்டுமான தொழிலின் உரிமையாளர் திரு ராஜசேகர், நல்லோர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி அன்பு, கிராமக்கள பொறுப்பாளர் ஸ்ரீதர், லட்சிய ஆசிரியர் மேனகா, பொற்செல்வி, உஷா மற்றும் ஸ்ரீகணேஷ், பிரணீத் ஆகாஷ், தீனலட்சுமி, அறிவின் அருவி மாநில பொறுப்பாளர் ஜெயபிரதா, ஜெயக்குமார் அண்ட் பெத்திராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த சந்திப்பில் மாவட்ட அளவில் தொடர்ந்து செவ்வாய்தோறும் நேரடி சந்திப்பு, லட்சிய சமுதாயத்தின் கட்டமைப்பிற்காக உருவாக்கப்பட்டுள்ள 9 கணங்களுக்கும் பொறுப்பாளர்களை கண்டறிதல் தொடர்பாக விரிவான ஆலோசனை செய்யப்பட்டதாகவும், மேலும் தொடர்ந்து இதுபோன்ற நேரடி சந்திப்பு வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை நடைபெறும் எனவும் முடிவு செய்யப்பட்டதாகவும் காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர் ராஜசேகர் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
பாராளுமன்றம் அதன் நடவடிக்கைகள் முதல் முறையாக கேள்விப்படுகிறேன். கலாம் ஜோதி முகாமில் சோகா இக்கேடா மகளிர் கல்லூரி மாணவி. சென்னையில் உள்ள சோகா இக்கேடா மகளிர் கல்லூரியில் கலாம் ஜோதி மாணவர்களை கண்டறியும் 2 நாள் முகாம் ஜூலை 30 புதன்கிழமை இன்று காலை 9:30 மணிக்கு கல்லூரி செமினார் ஹாலில் தொடங்கியது.
கல்லூரியின் முதல்வர் முனைவர் மீரா முருகேசன் முகாமினை தொடங்கி வைத்தார். ஆங்கில பேராசிரியை திருமதி சந்தியா முகாமிற்கான ஒருங்கிணைப்பினை செய்திருந்தார். முகாமில் பங்கு பெற 50 மாணவிகள் தேர்வு செய்யப்பட்டிருந்தனர். முதல்வர் துவக்க உரையில், நீங்கள் 2 நாட்கள் கலந்து கொள்ளும் இந்த முகாம் மோட்டிவேஷன் கிளாஸ் அல்ல, நாட்டின் வளர்ச்சிக்கு நாமும் பங்கேற்பதற்கான ஒரு அடித்தளம் என்று குறிப்பிட்டிருந்தார்.
This particular program is very, very essential in all colleges, and we are very fortunate to have the team here today to help us. And this 2 days, I think you should use it at most, and you should gain more knowledge that after this program, and myself and the union in charge, we were discussing, we'll be giving you all our college programs to you. Okay. So you can conduct by yourself, isn't it? And usually you are helping it. So like this in all others, I think you're already into your department as secretaries and joint secretaries, isn't it? So you can do the program and you can even surprise your HODs by doing that alone, isn't it? So I thank the team for this wonderful opportunity given to us.
முகாமின் நோக்கம் பற்றி நல்லோர் வட்டம் திரு பாலு அவர்கள், தற்போது செஸ் கிராண்ட் மாஸ்டராகியுள்ள திவ்யா தேஷ்முக், கூகுள் CEO Sundar Pichai போன்றோர்களை எடுத்துக்காட்டாய் சொல்லி நமக்குள் உள்ள எல்லையற்ற ஆற்றல் பற்றி கலந்துரையாடினார்.
ஒரு உங்களை வயசுடைய ஒரு கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்டு இன்னைக்கு வேர்ல்டு ஃபேமஸ் தெரியுமா? இருக்காது 2-3 நாளில் வேர்ல்டு ஃபேமஸ் திவ்யா தேஷ்முக். யார் சொன்னது? திவ்யா சொன்னது யார்? வெரி குட், கை தட்டலாம். இவங்க தான் அப்டேட்டில் இருக்காங்க இன்றைக்கி. அதே மாதிரி சென்ற வாரம் நினைக்கிறேன் ஒரு செய்தி ஒன்று வந்தது. என்னென்னா, நம்மெல்லாம் எல்லார் கையிலையும் செல்ஃபோன் இருக்குது, கூகுள் இருக்குது. ஆனால் அந்த கூகுள் வந்து ஒரே ஒரு நபருடைய கைக்குள்ளே இருக்குது. ஃபிங்கர் டிப்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, விரலுக்குள்ள கைக்குள்ளே இருக்குது. இந்த உலகமே கூகுளுக்குள்ளே இருக்குது. அந்த கூகுள் ஒருத்தர் கையில் இருக்குது. அவர் நம்ம நாட்டு, அதாவது தமிழ்நாட்டுக்காரர், ஒரு இளைஞர். இன்னைக்கு யார்? சுந்தர் பிச்சை. உலகம் முழுக்க அவருக்கு தெரியும். அவருக்கு எவ்வளோ சம்பளம்னு சொல்லியிருந்தாங்க அதை செய்தி. அதனால தான் செய்தி வந்தது போன வாரம். எவ்வளோ சம்பளம் தெரியுமா அவருக்கு? 9,000 கோடி ஒரு வருஷத்துக்கு. இல்லை, அவ்வளோ வந்து அவர் பணக்காரராக இருக்கார். அதுக்கு அந்த சொத்துக்கு அவர் அதிபதியாக இருக்கார் இன்றைக்கி அந்த இளைஞர். அவருக்கு வந்து நிறைய இன்சென்டிவ்லாம் வந்தது, அதெல்லாம் வேணான்ட்டார். இதெல்லாம் கச்சாமச்சான்னு வந்துட்டுருக்கு இன்சென்டிவ் பணம்லாம், அதெல்லாம் வேண்டாம், இது போதுன்ட்டார். ஒரு கட்டத்தில் பணம்லாம் வேண்டாம், ஏன்னா இதுவே ஏகப்பட்டது இருக்குது அப்படின்ட்டு.
ஒரு மனிதர், இளைஞர், நம்ம தமிழ்நாடு சார்ந்தவர். அவரும் கூட இன்றைக்கி வேர்ல்டு ஃபேமஸ்ஸு.
பின்னர் முத்துகிருஷ்ணன் அவர்கள் கலாம் ஜோதி மாணவர்களுக்கான 5 பண்புகள் பற்றி கலந்துரையாடினார்.
அந்த மாதிரி எனக்கு இவ்வளோ தான் தெரியும், இவ்வளோ தான் வரும், அதுதான் உலகம் எல்லாம் அப்படி ஒரு அவங்களுக்கு. ஏன்னா அந்த கிணத்துக்குள்ளேயே இருக்கிறதுனால கிணத்து தவளைன்னு சொல்லுவாங்கல்ல. ஆனால் கடலில் வந்த தவளைக்கு எப்படி இருக்கும், இவருக்கு எப்படி அதை விளக்குறது? அப்போ கையை பிடிச்சி கடலுக்கு போனாதான் இப்படி ஒரு விஷயம் இருக்குது. இந்த மாதிரி இந்த உலகத்தில் மக்கள்லாம் நான் சொல்கிறது தான் ரைட்டு, நான் சொல்கிறது தான் ரைட்டு, எனக்கு மட்டும்தான் இவ்வளோ தான் தெரியும், எனக்கு தெரிஞ்சு தான் கரெக்டு அப்படின்னு இருக்கிறாங்க. உலகத்தில் எல்லார்கிட்டையும் பரந்த மனப்பான்மையோடு பழகக்கூடிய நாட்டிலேருந்து நான் வந்திருக்கேன்.
மதிய உணவிற்கு பிறகு குழுவாக செயல்படும் உத்திகளை அறிவதற்காக பீம்பேக் விளையாட்டு நடத்தப்பட்டது. பின்னர் மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம் அவர் மேற்கொண்ட இந்திய சுற்றுப்பயணம் பற்றி கூறி அதிலிருந்து இந்திய பாராளுமன்றம் செயல்படும் முறை பற்றி பயிற்சியளித்தார். அதில் மாணவிகள் சிலர் அமைச்சர்களாகவும், சிலர் தலைமைச் செயலாளர்களாகவும், மற்றவர்கள் எம்பிக்களாகவும் இருந்து நடத்திய இளைஞர் பாராளுமன்றம் மிகவும் சுவாரஸ்யமாக இருந்தது. பாராளுமன்ற நடைமுறையை பற்றி இன்றுதான் முதல் முறையாக அறிய வந்ததாக மாணவி ஒருவர் தெரிவித்தார். முகாமின் முதல் நாள் நிறைவில் மாணவிகள், ஒரே கல்லூரியில் படித்தாலும் இன்றுதான் எங்களுக்குள் ஒருவரையொருவர் நன்கு அறிந்து கொண்டோம். நாடு, சமூகம், தலைமைத்துவம் பற்றி புதிய பார்வை இன்றுதான் தங்களுக்கு கிடைத்தது என உணர்ந்ததாக முகாமை வழிநடத்திய இளைஞர் கள பொறுப்பாளர் செல்வி கீர்த்திகா தெரிவித்தார். ரத்தம் தேவை. 4 வயது ஹசீல் ஜான், தந்தை பெயர் கேலப், இருதய அறுவை சிகிச்சைக்காக பி நெகட்டிவ் ரத்தம் தேவை. மற்ற வகை நெகட்டிவ் ரத்தமும் அளிக்கலாம். இடம் Apollo hospital, 1000 lights west, Gandhi Nagar, Chennai. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9600585322. தேனி மாவட்டத்தில் தூய்மை பணியாளர்கள் உடன் நல்லோர் வட்டம் மாநில குழுவினர் சந்திப்பு. தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் வட்டம் சில்லமரத்துப்பட்டி ஊராட்சியின் முன்னாள் தலைவர் திருமதி வனிதா வேணுகோபால், இவர் நல்லூர் வட்டத்தின் துறையான தூய்மை பணியாளர்கள் துறைக்கு மாநில அளவில் பொறுப்பேற்றுள்ளார். இத்துறையை வலுப்படுத்த முதல் நிகழ்வாக தனது கிராமத்தில் தூய்மை பணியாளர்களை சந்திக்கும் நிகழ்ச்சியாக அவர்களை இல்லம் தேடி உள்ளம் நாடி சந்திப்பதும் மற்றும் பணியாளர்களுடன் மதிய உணவு அருந்தும் நிகழ்ச்சியும் ஆகஸ்ட் 2 சனிக்கிழமையன்று காலை 10 மணி முதல் 1 மணி வரை நடைபெறவிருக்கிறது. இதில் கலந்து கொள்ள நல்லூர் வட்டம் திரு பாலு, வாழ்வியல் கள பொறுப்பாளர் திரு கோவர்த்தன் ஆகியோர் ஆகஸ்ட் 1 இரவு சென்னையிலிருந்து போடிநாயக்கனூர் பயணமாகிறார்கள் என்று நல்லூர் வட்டம் மதுரை மண்டல பொறுப்பாளர் திரு குறிஞ்சிமணி தெரிவித்தார்.
பத்திரிகையில் செய்தி பார்த்து இல்லம் தேடிச் சென்று மாணவரின் திறமையை பாராட்ட உள்ளம் நாடிச் சென்ற திருச்சி அசோக். ஜூலை 29 அன்று அங்குசம் எனும் மாதம் இருமுறை வெளியாகும் பத்திரிகையை பார்த்து நல்லோர் வட்டம் திருச்சி மாவட்ட பொறுப்பாளர் உதவி பேராசிரியர் திரு அசோக் திருச்சி உறையூரை அடுத்த மேலமின்னப்பன் தெரு தில்லை நகரில் உள்ள கியா பி விஸ்வநாதன் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் ஹரிஹரனின் உள்ளம் நாடி இல்லம் தேடிச் சென்று பார்த்து வெகுவாக பாராட்டினார். மாணவர் ஹரிஹரன் 45 விழுக்காடு பார்வை குறைபாடு உள்ளவர். தன்னுடைய தாயாரின் தொடர்ந்து அளித்த ஊக்கமும் ஆசிரியை புவனா அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் பள்ளியில் முதல் மாணவனாக 561 மதிப்பெண்கள் எடுத்து பள்ளிக்கு பெருமை சேர்த்தார். அவரை அவரது இல்லத்தில் சென்று சந்தித்து அவருக்கு புத்தகமும் பரிசாக அளிக்கப்பட்டது. மேலும் அவருக்கு நல்லோர் வட்டத்தின் செயல்பாடுகள் பற்றியும் நோக்கம் குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது சிறந்த அனுபவமாக இருந்ததென்று திரு அசோக் தெரிவித்தார். அடுத்ததாக இன்று திருச்சி உறையூரில் உள்ள மேலமின்னப்பன் பகுதியில் ஸ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதுகலை ஆங்கில இலக்கியம் 2ஆம் ஆண்டு படிக்கும் கலாம் ஜோதி மாணவி செல்வி மகா யாழினி அவரையும் அவரது தாயார் மற்றும் சகோதரியையும் சேர்த்து சந்தித்து நல்லோர் வட்டம் குறித்து நல்ல புரிதலை அளிக்க முடிந்தது. இதன் மூலம் மகாயாழினி நல்லோர் வட்டம் செயல்பாடுகளில் இணைத்து கொள்ள அவரது தாயார் தயாராக உள்ளதாக நல்லோர் வட்டத்தின் திருச்சி மாவட்ட பொறுப்பாளர் திரு அசோக் மேலும் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
நகரங்களில் தெருக்கள் தோறும் மக்கள் இப்படி கூடி ஆலோசிக்க வேண்டும். அரசியல் களம் சரோஜினி. ஜூலை 30 மாலை காஞ்சிபுரம் மாவட்டம் லட்சிய ஆசிரியர் உஷா அவர்கள் வசிக்கும் வேதாச்சலம் நகரில் உள்ள பூங்காவில் அந்த நகரில் வசிக்கும் 25 நபர்களின் சந்திப்பிற்கு ஏற்பாடு செய்திருந்தார். தொடக்கத்தில் விளையாட்டுடன் அறிமுக நிகழ்வினை ஸ்ரீதர் பச்சையப்பன் வழிநடத்தினார். இதில் அந்த நகரின் வளர்ச்சி குறித்தும் அந்த பூங்காவை மேம்படுத்துவது குறித்தும் ஸ்ரீதர் பச்சையப்பன் அந்த நகர் மக்களுடன் கலந்தாலோசித்தார். இதில் லட்சிய ஆசிரியர் உஷா பொற்செல்வி அவர்களும் சாதனை மாணவர் துறை பொறுப்பாளர் பிரணீதா காஷ், லட்சிய ஆசிரியர் துறை பொறுப்பாளர் மேனகா மற்றும் 2 ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. வருங்காலத்தில் நல்லோர் வட்டம் இப்படி தெருக்கள் தோறும் மக்களை இணைத்து குழுக்கள் அமைத்து அப்பகுதியின் மேம்பாட்டிற்கு செயல்படுவதே லட்சிய சமுதாயத்தின் திட்டம் என்று அரசியல் கள பொறுப்பாளர் செல்வி சரோஜினி தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.